தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, கூட்டுறவுத்துறை நிர்வாகமே,
கூட்டுறவுத்துறை நிர்வாகமே,
கூட்டுறவுத்துறை நிர்வாகமே,
கூட்டுறவுத்துறை நிர்வாகமே,
வழங்கிடுக, வழங்கிடுக,
வழங்கிடுக, வழங்கிடுக,
ஊதியம் வழங்கிடுக,
ஊதியம் வழங்கிடுக,
ஊதியம் வழங்கிடுக,
ஊதியம் வழங்கிடுக,
தனித்துறை வழங்கிடுக,
தனித்துறை வழங்கிடுக.
எங்களது போராட்டம்,
எங்களது போராட்டம்,
காத்திருப்பு போராட்டம்,
காத்திருப்பு போராட்டம்,
எங்களது போராட்டம்,
எங்களது போராட்டம்,
காத்திருப்பு போராட்டம்,
காத்திருப்பு போராட்டம்.
கோரிக்கை ஏற்க மறுப்பேயானால், கோரிக்கை ஏற்க மறுப்பேயானால்,
கோரிக்கை ஏற்க மறுப்பேயானால், கோரிக்கை ஏற்க மறுப்பேயானால்
ஆர்ப்பாட்டங்கள் தொடர்கதையாகும்,
ஆர்ப்பாட்டங்கள் தொடர்கதையாகும்,
போராட்டங்கள் தீவிரமாகும்,
போராட்டங்கள் தீவிரமாகும்.
தமிழக அரசே, தமிழக அரசு, கூட்டுறவுத்துறை நிர்வாகமே,
நிர்வாகமே,
காத்திருப்போம், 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 இங்கேயே காத்திருப்போம், இங்கேயே காத்திருப்போம், தமிழக அரசே கூட்டுறவுத்துறையே,
காத்திருப்போம், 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 இங்கேயே காத்திருப்போம், இங்கேயே காத்திருப்போம். தமிழக அரசே கூட்டுறவுத்துறையே,
தமிழக அரசே கூட்டுறவுத்துறையே,
தமிழக அரசே கூட்டுறவுத்துறையே,
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா?
அப்பாவி பணியாளர்களை,
அப்பாவி பணியாளர்களை,
அப்பாவி பணியாளர்களை
அப்பாவி பணியாளர்களை
வஞ்சிப்பது நியாயம் தானா, வஞ்சிப்பது நியாயம் தானா?
வஞ்சிப்பது நியாயம் தானா? அவ்வளவு உட்காருங்க,
எல்லாரும் அமைதியா உட்காருங்க.
அவரவர் அமைதியா ஒரு இடத்துல உட்காருங்க. யாரும் முன்ன வராதீங்க.
சைடு நிக்காதீங்க, போங்க. சைடு நிக்காதீங்க, பின்னாடி சேர் இருக்கு. சைடுல நிக்காதீங்க.
வாங்க, வாங்க, அப்படியே வாங்க, இந்த பக்கம் வாங்க.
கோரிக்கைகள் இணையட்டும், கோரிக்கைகள் வெல்லட்டும். பணியாளர்களே, பணியாளர்களே, ஒற்றி தனித்துறை வழங்கிடுக, தனித்துறை வழங்கிடுக, தனித்துறை வழங்கிடுக. ரேஷன் கடை பணியாளர்களின் கஷ்டங்களை போக்கிட பொட்டல முறை வழங்கிடுக, பொட்டல முறை வழங்கிடுக, தனித்துறை வழங்கிடுக, ஊதிய உயர்வு வழங்கிடுக. ஐந்தாண்டுகள் ஆன பின்னும் இன்னும் ஊதியம் உயர்த்தப்படவில்லை. வழங்கிடுக, வழங்கிடுக, ஊதிய உயர்வு வழங்கிடுக. பணியாளர்களே, பணியாளர்களே, கோரிக்கைகள் நமது உரிமை, வெல்வது நமது போராட்டம்.
போராட்டங்கள் தோல்வியடைந்தால் நமது வாழ்க்கை கேள்விக்குறியாகும். போராட்டங்கள் வெல்லட்டும், நமது கோரிக்கைகள் வெல்லட்டும். வாழ்வாதார கோரிக்கையான ஊதிய உயர்வு வழங்கிடுக. தமிழக அரசு, தமிழக அரசு தேர்தல் அறிக்கையில் தெரிவித்துள்ள தனித்துறை வழங்கிடுக, தனித்துறை வழங்கிடுக, தனித்துறை வழங்கிடுக, ஊதிய உயர்வு வழங்கிடுக.